குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் நிறைந்த ஒரு இடம் துறைமுகம் பகுதி. துறைமுக பகுதியினுடைய வெற்றியில வந்து இஸ்லாமியனுடைய பங்களிப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 36% இஸ்லாமியனுடைய பங்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இஸ்லாமிய மக்களுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை, ஓட்டு போடுற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல என் ஓட்டு இல்லைன்னு தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஓட்டு போடுற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல நின்றுகிட்டு ஏன் ஓட்டு இல்ல, ஏன் ஓட்டை எடுத்துட்டாங்க, இப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்றது வேஸ்ட். அம்மன் ஜல்லிக்கு போறாங்க. வரக்கூடிய 11வது மாதம் 12வது மாதம் தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு முகாம் போடுவாங்க. இப்ப எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு. உங்களுடைய ஓட்டு இப்ப வந்து வேலிப்பட்டியில இருக்கா இல்லையான்றதை நீங்க பாத்துக்கலாம். இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பையனும், உங்க வீட்டுல இன்ஸ்டாகிராம் பாக்குற ஒவ்வொரு பையனும் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ். அவனுக்கு தெரியாத ஆப்பே கிடையாது, அவனுக்கு தெரியாத டெக்னாலஜியே கிடையாது. அவனை குறைச்சு மதிப்பிட்டுறாதீங்க. அவன்கிட்ட கொடுத்து அம்மா என் ஓட்டு இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லு. ஓட்டு இருந்தாலும் 11வது மாசம் நடக்கக்கூடிய கேம்புக்கு போய் உங்க ஓட்டு இருக்கான்னு பார்க்கணும். 1ஆம் மாசம் ஜனவரி 1வது மாதம் மறுபடியும் இறுதி வாக்காளர் அடையாள பட்டியல் வெளியிடுவாங்க. அப்பையும் போய் உங்க ஓட்டு இருக்கான்னு பார்க்கணும். காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பணி காத்துக்கிட்டு இருக்கு. எந்த சமூகம் பாஜகவிற்கு எதிராக வாக்களிக்கும்னு 100% தெரியுதோ அந்த சமூகத்தை தான் அவர்கள் குறிவைக்கிறார்கள் என்பது உங்களுக்கு 100% தெரிகிறது என்றால் அந்த சமூகத்தின் வாக்கை காப்பாற்ற வேண்டியது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. நீங்க வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப கொள்ளைக்காரங்களை எதிர்த்து போராட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும்.